ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா என்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. கிராமத்தில் என்னுடைய லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க என்னுடைய கிராமத்து ஃபுல் டே vlog எப்படின்னு பார்க்கலாம். காலையில் எழுந்ததுமே சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு தான் கிச்சனுக்கு வந்தேன். ஒரு சில நாளில் குளிச்சுட்டு வருவேன், ஒரு சில நாளில் குளிக்காமல் வந்துடுவேன். இன்றைக்கி வெளியே போக வேண்டிய வேலை இருந்தது அப்படின்றதுனால சிம்பிளாக வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவரைக்காய் வந்து நம்ம செடியிலேருந்து அத்தை பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. மேலே மித்த மேலே கொடி ஏறி நல்லா அழகாக காய்ச்சிட்டு இருக்குது. இது வந்து சிம்பிளாக வந்து கேரட்டு குழி பணியாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். காலையில் செஞ்சுட்டு அப்படியே ஒரு வேலை இருக்குது, அதையும் போய் பார்த்து முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நடக்குது. கேரட் குழி பணியாரத்துக்கு சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிறைய வெங்காயம், கேரட் நிறைய போட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை மாவில் போட்டு கலந்துட்டு நார்மலாக எப்படி குழி பணியாரம் ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். குழி பணியாரம் அது இல்லைன்னா தோசையுமே ஊற்றிக்கலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். மதியத்துக்கு வந்து முள்ளங்கி சாம்பார் தான் வச்சுருந்தேன். வெயில் காலம் வந்துடுச்சுல்ல, நீர் சத்துக்கு நிறைந்த காய்கறி எதை சாப்பிட்ணும் அப்படின்றதுனால முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன். குட்டி பொண்ணுக்கு பணியாரத்தை ஊற்றி கொடுத்துட்டு முள்ளங்கி சாம்பார் சாதம் வச்சுருந்தேன். பழைய சாதம் இருந்தது, அதை சாப்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறமா ஒரு வேலையாக போகணும்னு சொல்லியிருந்தோம்ல, அது போகிறதுக்காக ரெடியாகி வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு தரமான சிறப்பான சம்பவம் நடந்துடுச்சு. நம்ம போகலான்னு நானே போய் பஸ்ஸுலேயே போய் வாங்கிட்டு வந்தாலும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வந்து நான் வந்து ஈவினிங்காக கூட்டிகிட்டு போகிறேன், இப்போ வெயிலாக இருக்குது, 11 மணி ஆகிடுச்சி, குழந்தைய தூக்கிட்டு எங்கேருந்து போவ நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்றதுனால ஊற வச்சிருந்த காலையில் ஊற வச்சிருந்த பாதாம் கூட சாப்பிடல, அந்த அளவுக்கு பிஸியாக இருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு நான் அந்த பாதாமை உரித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எப்போ 11 மணிக்கு பாதாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். என்னை மாதிரி அறிவாளி யாராச்சும் இருப்பாங்களா? சரின்னு சொல்லிவிட்டு வீடெல்லாம் கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லி குட்டி பொண்ணு முழிச்சிட்டு இருந்ததுனால வீடு கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் போய் வந்ததுனால அழுக்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். அந்த துணியிலே தான் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படியே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியிலே தான் எல்லா வேலையுமே செஞ்சிட்டு இருந்தேன். வண்டியில் தானே போக போகிறோம் அப்படின்றதுனால பஸ்ஸில் போனாவாச்சும் கொஞ்சம் டீசெண்டாக போகணும் அப்படின்னு நினைப்பேன். வண்டியிலன்ற வச்சு இந்த ட்ரெஸ்ஸே ஓகேவா தான் அப்படின்றதுனால வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். சாதம் நான் எப்போவுமே வடி சாதம் தான் செய்வேன். என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறீங்கன்னா அவங்களுக்காக தான் எப்போவுமே நான் வடித்து தான் சாப்பாடு செய்வேன், குக்கர்லலாம் வைக்க மாட்டேன். சரின்னு சொல்லிட்டு சாதத்தை வச்சுட்டு இருந்தேன். முள்ளங்கி சாம்பார் அப்படியே மாற்றி வச்சதே இருந்தது. சரி சொல்லிட்டு காலையில் வச்சதே இருந்தது அப்படின்றதுனால அதை அப்படியே விட்டுட்டேன்.
நம்ம என்ன தான் ஒரு சில வேலையை ரொம்ப ஆர்வமாக செஞ்சாலும் அது நம்மளுக்கு ஒரு சில டைமில் ரொம்ப ஒரு மாதிரி தான் போய் முடியுமே. அந்த மாதிரி தான் எனக்கு இந்த விஷயம் ரொம்பவுமே இதுவாக இருந்தது. காலையில் போனால் போகணுன்னு நினச்சிக்கிட்டு அது ஒரு ஆர்வமாக கிளம்புவோம், ஆனால் அந்த வேலை நடக்காது. எதனா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ஆர்வமாக கிளம்புனா அந்த ஃபங்க்ஷனே ஒரு மாதிரி மூட் ஆஃப் ஆகிடும், ஒரு மாதிரி கஷ்டமாக தான் போகுமே. இன்றைக்குமே எனக்கு நாள் அப்படி தான் இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நம்ம நினச்ச வேலை சீக்கிரமாக முடிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி. சரி பரவாயில்ல, எது நடந்தாலும் நன்மைக்கு, இப்போ இல்லைன்னா அப்புறம் எப்படியோ எப்போனாச்சும் ஒரு டைம் நடக்க தான் போகுது அந்த விஷயம். ஒரு விஷயம் தள்ளி போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதாக தான் இருக்கும். நான் பஸ்ஸில் போயிருந்தேன்னா அலைஞ்சு திரிஞ்சு இடம் தெரியாமல் அங்கே இங்கேன்னு திரிஞ்சு வந்திருப்பேன். வீட்டில் வண்டியில் கூட்டின்னு போனதுனால ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டு ஈஸியாக போய் வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் தள்ளி போகுது, நம்மளால் நடத்த முடியலை அப்படின்னா ப்ளீஸ் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக அதை விட பெட்டராக இன்னொரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது என் வாழ்க்கையில் 2-3 டைம் நடந்திருக்கு. அதில் இதுவுமே ஒன்று. அதுக்கப்புறமா ஆடு குட்டிங்க இருக்குதுல்ல, தழை ஏற்கனவே வெட்டின்னு வந்து போட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. ஆனாலுமே கொஞ்சம் பச்சையாக தான் இருந்தது. அது முள் மண்டைன்றதுனால எடுத்துன்னு வரத்துக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு கட்டிட்டு அவங்களுக்கு தண்ணியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போயிருந்தோம். போய் போன வேலை நல்லபடியாக ஆச்சு. ஒன்றும் இல்லைங்க, நாட்டு மருந்து கடை தான் இருக்குது. எந்த மருந்து எல்லா இடமும் தேடி கண்டுபிடிச்சிடலாம். இந்த நாட்டு மருந்து கடையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே, அதுவும் இந்த வேலூரில் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஏதோ பைபாஸில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதுதான் வாங்கிட்டு வர போயிருந்தோம். நம்ம வந்து புதுசாக குளியல் பொடி ஒன்று ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அந்த குளியல் பொடி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து 23 ஹெர்பல் இன்க்ரீடியன்ட்ஸ் கொண்டு 100% நேச்சுரலாக செய்யக்கூடிய இந்த குளியல் பொடி வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தான் எல்லாருமே சோப்பு யூஸ் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்திலலாம் நம்ம பாட்டிங்கெல்லாம் வந்து இந்த குளியல் பொடியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் பழுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, ரோஜா இதழ், ஆவாரம்பூ, இந்த மாதிரி நிறைய பொருட்களை சேர்க்கறதுனால உங்கள் முகம் ரொம்ப பளபளப்பாகவும் பருக்கள், கரும்புள்ளி, கருவளையம் இந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கும். வேணும்னா ஸ்க்ரீனில் தெர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஈவினிங் நைட்டுக்கு வந்து பாவக்காய் புளி குழம்பு வச்சு என்னுடைய டேவை முடித்தாச்சு. என்னுடைய கிராமத்து வாழ்க்கை.